Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் புது வீட்டுக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறோம். வாங்க ஹோம் tour பார்க்கலாம். இது ஃப்ரண்ட் வாசல். ஓப்பன் பண்ண உடனே ஒரு ஹால் இருக்குது. ஹால்லேயே வந்து ஹேண்ட் வாஷ்க்கு கொடுத்துருக்காங்க சிங்கு. ஜன்னல் ஒன்று வருது. இதில் வந்து டிவி மாட்டுறதுக்கு இந்த சைட் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்தே இங்கே ஃப்ரண்டில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் வருது. பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. பெட்ரூம்குள்ளேயே போனோன்னா ஆப்போசிட்லேயே ரெண்டு டோரில் ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே எவ்வளவு திங்ஸ் வேணாலும் அடிக்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு பெருசாக லாங்காக ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. எம்டியாக நம்ம இப்போதைக்கு ஹோம் tour பார்க்கலாம். நம்மளோட வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஹோம் tour போடுறேன். இது சோஃபா போட்டுடலாம் நம்ம இந்த இடத்துல. கிச்சன் பார்க்கலாம். இப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் ரெண்டு டோர் மாதிரி வச்சு ரெண்டு சைடில் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல பக்கத்துலலாம் நிறைய மரம் நிற்கிறதுனால சூப்பராக காற்றடிக்குது. சிங்கிளுக்கு தேவையான பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ரெண்டு செல்ஃபு மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ திங்ஸ் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். என்ன நம்ம ஓன் ஹவுஸில் வந்து இதெல்லாம் க்ளோசிங்கில் வுட் ஒர்க்கில் வரும். இங்கே க்ளோஸ் இல்லை, செல்ஃப் எல்லாம் ஓப்பனில் இருக்குது. அவ்வளோதான். சேம் நம்ம ஓன் ஹவுஸ் மாதிரியே டபுள் பெட்ரூம் டபுள் பாத்ரூம் எல்லாமே நம்ம ஓன் ஹவுஸ் மாதிரி தான். டைல்ஸ் ஒர்க்கு சேஞ்சாக தெரியும். இங்கே நல்லா மாங்காய் மரம், வேப்ப மரம், இங்கே பக்கத்துலேயே மசூதி இருக்குது. கேஸ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸு. இந்த சைடு நம்ம வந்து ஜூஸர் எல்லாம் வச்சுக்கலாம். அந்த சைடு தேவையான பொருட்கள்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி செல்ஃப் லாங்காக கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷ்க்கு ஒன்று இந்த ஹால்லேயே கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க ஒட்டியிருந்த அந்த டைல்ஸ் தான் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நம்ம ஓன் ஹவுஸ்லேயும் இந்த மாதிரி நம்ம பண்ணணும் டைம் கிடைக்கும் போது அப்படின்னு நினச்சிருக்கேன். இது ஹால்லேருந்து இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள பெட்ரூம்குள்ளே போகலாம். ரைட் ஹேண்ட் சைடு பெட்ரூம்குள்ளே நல்லா ஒரு பெரிய சைஸ் ஜன்னல் ஒன்று விட்டுருக்காங்க. அப்புறவு இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஒன்று விட்டுருக்காங்க. மேலே கவுண்டர் டாப் ஒன்று இருக்குது. எவ்வளோ திங்ஸ்னாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி லாங் சைஸில் செல்ஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏசி ஃபிட் பண்ணதுக்கு ஹோல் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்டோட எல்லா ரூம்லேயுமே லைட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இங்கே வெஸ்டர்ன் டைப்பு பாத்ரூமும் லெட்டினும் சேர்ந்தே நல்லா லாங்காக பெருசாக கொடுத்துருக்காங்க. அதில் டைல்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஓன் ஹவுஸ்லேயும் நம்மளும் சேஞ்ச் பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணுவோம். 1 இயர் ஆகட்டும், பண்ணிடலாம். சூப்பராக கொடுத்துருக்காங்க. Empty home tour நம்மளோட திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது ஹாலில் இருந்து இன்னொரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாத்ரூமாகவும் இந்தியன் டாய்லெட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. Empty home tour பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுடைய வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஹாலில் ஒரு காமன் பாத்ரூமும் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய இடத்துல இதுதான் நம்மளுடைய புது வீட்டோட Empty home tour பார்த்துருப்பீங்க.
ஒரு பாத்ரூமும் இருக்குது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இதான் நம்மளுடைய.
Bye, see you, take care.